இன்றைய நாள் சரித்திரத்திலே மிகவும் முதல் முறையாக நடக்கின்ற சரித்திரத்தில் என்று சொல்லும்போது தமிழ்நாட்டில் வேற இன்னொரு வட இந்தியாவில் மட்டும் இல்ல இந்தியா முழுக்க உலகம் முழுக்க உலகம் முழுக்க முதல் முறையாக வரலாற்றிலே முறையாக ஒரே ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா இந்த நிறைய நாள் அப்படி சரித்திரத்தில் என்றும் அழியா புகழை நமது இந்த காரியத்தை முடித்த நமது பிரதமர் மோடி அவர்களுக்கு சேர்த்து தரும் யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம் யாரால் முடியும் எல்லாரும் பண்ண முடியுமா யாராலும் பண்ண முடியாது அவருக்கு எழுதியிருக்கு பாருங்க பகவான் என்ன எழுத்து எழுதியிருக்க அவர் வந்து இந்தியாவில் எத்தனை பிரதமர்கள் வந்து போனார்கள் யார் யார் என்னென்ன செய்தார்கள் எது சரித்திரத்திலே நிற்கிறது என்று கணக்கு பாருங்கள் யார் செய்தது அதிகமாக இருக்கிறது என்றும் கணக்கு பாருங்கள் ஓடியவர்கள் செய்த காரியம் இந்த காரியம் இருக்கிறதே என்னால் சொல்லும் பொழுது கண்ணில் நீர் வருகிறது கண்ணில் நீர் வருகிறது நமக்கு இந்தியாவில் எத்தனை கோயில்கள் இருக்கின்றன ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு மன்னன் அந்த பகுதியில் ஆண்ட மன்னன் அவன் கட்டிய கோயிலாகத்தான் இருக்கும் மொத்தமாக முழுமையாக ஒரு கோயில் எழும்பியிருக்கிறது என்றால் இந்த கோயில் என்பதை பாண்டிய மன்னர்கள் மீனாட்சி கோயிலை கட்டினார்கள் பாண்டிய பரம்பரைகள் ஆண்ட ஆண்ட பரம்பரைகள் எல்லாம் மீனாட்சி கோயிலை வணங்கி வந்தது பாண்டிய தேசத்திலும் சேர நாட்டிலும் சோழ நாட்டிலும் சோழ நாட்டிலே ராஜராஜ சோழன் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினார் உலகம் முழுக்க அது பிரசித்தி பெற்றது ஆனால் இந்தியாவிற்கு ஒரு ஒரு மன்னன் ஒரு கோயிலே கட்டினால் ஒரு நாட்டிலே ஒரு சிறிய நாட்டிலே இது இவரை என்னவென்று சொல்லுவது ராமபுரான் பிறந்த இடத்திலேயே கட்டியிருக்கும் அதிசயத்தை பாராட்ட எவ்வளவு பாராட்டினாலும் தகுந்த அது சிறிய ஒவ்வொரு மன்னர்களும் மன்னர்கள் கட்டிய வேலையை நமது பிரதமர் செய்திருக்கிறார் தான் மறந்துவிட்டேன்